மண் என்பது போரால் கிடைக்கும் மனம் என்பது உயிரால் தான் உங்கள் அதிகாரத்தின் வழியாக நீங்கள் ஒன்றை எக்ஸிக்யூட் பண்ணிட முடியும் ஆனால் மக்களின் மனதை வெல்வது தான் உலகத்தின் ஆகப்பெரிய அதிகாரம் ஒரு போருக்கான ஒரு அரசியலுக்கான ஒரு நீதிக்கான ஒரு அறத்துக்கான எல்லாருக்கும் வணக்கம் வேள்பாரி பேரே ஒரு ஆக்சுவலா இங்கே ஒரு வீடியோ காட்டினப்ப பொதுவாக திரைப்படங்கள்ல வந்து வர்றப்போ அந்த ஒரு வைப் அதை பார்க்கலாம் அந்த பாரிங்கிற அந்த பேரை போட்டவொடனே இங்கிருந்து வந்த கைத்தட்டல் சொன்னுச்சே அவர் எந்த அளவு உள்ள ஊடுருவி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிடு ரொம்ப மகிழ்ச்சி ஒரு எழுத்தாளர் எந்த அளவு டெடிக்கேட்டடாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தமிழ் எழுத்தார்கள் பெரும்பாலும் டெடிக்கேட்டடாக தங்களுடைய பணிகளை செய்யக்கூடியவர்கள் ஏழு ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆய்வு செய்திருக்கிறார் சு வெங்கடேசன் அவர்கள் அதையும் தாண்டி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக அதோடு தொடர்பு இருந்து இயற்கையோடு கூடிய வாழ்வு எப்படி இருந்தது என்பதை உள்வாங்கி கொண்டிருக்கிறார் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஆக்சுவலாக கடந்த ரெண்டு நாளாகவே மண்டையில் இதுதான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்புறம் தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு உள்ளே உட்காந்து பேசிட்டு இருந்தப்போ தான் சங்கர் சாரே சொன்னார் ரெண்டு நாளாக இதுதான் என் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும் சங்கர் சாருக்கு ரொம்ப நாளாக என் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும் அதனால் ஸோ என்ன பேசுகிறது எதை பேசுறது உள்ளே போனால் இதை பேசுவோம் அப்புறம் பார்த்தா இல்லை இதை பேசுவோம் அப்புறம் போனால் இதை பேசுவோம் அப்புறம் தான் தெரிஞ்சு எல்லாத்தையெல்லாம் பேசலாம் முடியாது ஏதோ நாலு விஷயம் பேசலாம் அவ்வளோதான் வந்தால் உள்ளே ரஜினி சார் வந்து உட்காந்துருக்கார் அடிக்கடி எப்போதாவது சந்திக்கிற போது பார்க்குற போது சொல்லுவார் நீங்கள் பேசுகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் கோபி ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு அப்போல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஆனால் அவர் பார்க்குறப்ப பேசுறதுங்கிறது பதட்டமாக இருக்குது ஒரு குறிஞ்சி நிலத்தினுடைய ஓவராலாக சூ வெங்கடேசன் அவர்களை வந்து நான் இந்த இடத்துல எப்படி பார்க்குறேன்னா ஒரு டூரிஸ்ட் கைடாக ஒரு இடத்துல ஒரு ஒர்க் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகும் பாரியின் கைகளை பிடித்து கொண்டு கபிலரும் கபிலரின் கைகளை பிடித்து கொண்டு பாரியும் நடக்கக்கூடிய அந்த குறிஞ்சி காடுகளில் மலைமுகடுகளில் கூடவே இருவரின் கைகளையும் பிடித்துக்கொண்டே நடக்கிறார் சூ வெங்கடேசன் குறைக்கு அத்தனை பேரையும் கூடவே அழைத்து செல்கிறார் இதுதான் அந்த பாம்பு இந்த பாம்புக்கு ஒன்று இருக்கிறது இதுதான் அந்த கொல்லி விதை மீன் வேண்டுமா சொல் மயக்கம் வேணுங்கிறத மட்டும் எடுத்துப்போம் மீதியெல்லாம் மயக்கம் தெளிஞ்சவனே தானாக உள்ளே போயிடும் அப்படி ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒவ்வொன்றும் சில நேரங்களில் ஒரு குழந்தையிடம் கதை சொல்லும் அப்பாவை போல இருக்கிறது அவருடைய எழுத்து பிள்ளைகள்கிட்ட கதை சொல்கிறப்ப இதுதான் கதைன்னு ஆரம்பிக்க மாட்டோம் ஒரு கதையை ஆரம்பிப்போம் அதுக்கப்புறம் அந்த கதை எப்படி டெவலப் ஆகும்னா அந்த குழந்தை கேட்க கேட்க அதுலேருந்து ஒரு கதை வரும் அதுலேருந்து ஒரு கதை வரும் ஒரு இனக்குழுவுக்குள் போகிற போது இதை ஏன் செய்கிறார்கள் தெய்வமாக விளங்குனா என்ன அப்படின்னா அது ஒரு விலங்கு அப்படின்னு ஆரம்பிச்சு அதன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை அதை கைப்பற்றுவதற்காக நடந்த போராட்டம் அது சொல்லுகிற போது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இப்படியாக பல விஷயங்கள் பேசிட்டு போகிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டே போகிறார் குழந்தை திடீர்னு ஒரு கேள்வி கேட்டவொன்னையும் மறுபடியும் அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறார் ஸோ அந்த எனக்கு என்னென்ன அந்த கட்டற்ற அவருடைய சுதந்திரம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஒரு சுதந்திரமான மன உணர்வோடு ஒரு வீர காவியத்தை எழுதியிருப்பதெல்லாம் சாதாரண விஷயமே இருக்க முடியாது இன்னும் விஷயன்ஸே இல்லாமல் அதை அப்ரோ அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்குல்ல பை மைய புள்ளிகளை இணைப்பதன் ஒன்றோடு ஒன்று தொட்டு தொட்டு ஒரு தொடர் சங்கிலியை போல ஒரு மாலை கட்டுவதை போல நகர்த்தி கொண்டே போகிறார் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கார் ஒவ்வொரு கட்டத்தில் நம்மளை அழைச்சிட்டு போகிறார் ஒரு இடத்துல ரொம்ப சீரியஸ் ஆகிறார் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா எப்படி ஒரு மனிதன் ஒரே ஒரு புத்தகத்துக்குள் தான் நினைக்கிற அத்தனையும் பேசியிருக்கிறார் என்பது அரசியல் நீதி நிர்வாகம் அறம் கருணை காதல் கலவி காமம் வஞ்சனை துரோகம் ஆத்திரம் எரிச்சல் கவிதை இன்னும் என்னவெல்லாம் வேண்டுமனுக்கு எடுத்துக்கொள் ஒற்றை புத்தகம் ரெண்டே தொகுப்பு தான் வேணுங்கிறத எடுத்துக்க அப்படின்னு சொல்லி இதில் ஒரு சூட்சுமம் இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு தான் இந்த நூலாசிரியரை பார்க்க வேண்டியிருக்கிறது இதில் எல்லா கதாபாத்திரமும் அவர்தான் இதில் எல்லா கதாபாத்திரமும் சு வெங்கடேசனே அவர்தான் கபிலர் அவர்தான் நீலனவந்தா தான் அவர்தான் எல்லோருமே அவர்தான் ஆதினி அவர்தான் அதில் வரக்கூடிய எல்லா பெயர்களும் வீடு இழு வீடுகள் இப்போ வச்சுருக்கோம் நம்ம பேரு எல்லா கதாபாத்திரமும் அவர் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அவர் சொல்ல விரும்பும் ஒரு செய்தியை சொல்லுவதற்கு மிகச்சரியான இடத்தில் மிகச்சரியான அளவில் பயன்படுத்தி இருப்பது தான் அந்த புத்திசாலித்தர் மிக கடினமாக இந்த புத்தகத்தை இவர் உருவாக்கி இருக்கிறார் என்பதெல்லாம் தெரிகிறது ஆனால் இந்த சூட்சுமத்தை கண்டுபிடிச்சு விட்டோம் நாங்கள் அப்படிங்கிறது தான் சில விலங்கு உங்கள் கதையில் வரக்கூடிய உங்களுடைய வேள்பாரையில் வரக்கூடிய சில விலங்குகளுக்கென்று இருக்கக்கூடிய சில தனித்த குணம் போல் சில உண்டு சில எழுத்தாளர்களுக்கு சில படைப்பாளிகளுக்கு இப்படி ஒன்று உண்டு ஒரு விலங்கு பற்றி சொல்லுவாங்கன்னா ஒரு ஃபேண்டஸியான ஒரு அனிமல் பற்றி படிச்சிருக்கேன் அது கடிச்சிருச்சுன்னா இல்லை அது நம்மளை வந்து பிடிச்சிருச்சுன்னா நாமளும் அதுவாகவே மாறிடுவோம் வேல்பாரி படிக்கிற வெங்கடேசன் ஆகிறார் எனக்கும் கர்ப்பணவர் அந்த ஃபேண்டசிக்குள்ளே போகிற போது அழகால் அடித்து கொள்ளும் ஒரு பறவை அது எப்படி ஆந்தை முகத்தோடு ஒரு மிருகம் இது என்னது இது எங்கே இருக்குன்னு எனக்கு பெரும் சந்தேகம் வந்தது நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கலாம் சந்தேகம் இருக்கிற போதெல்லாம் நானும் சற்றும் யோசிப்பதே இல்லை சம்மந்தப்பட்டவருக்கே பேசிடுவேன் இருபது ஆண்டுகளாக என்னால் ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடிவதற்கான ஒரே காரணம் அதுதான் சந்தேகம் வந்தால் யோசிக்கக்கூடாது சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கூச்சம் இல்லாமல் கேற்ற நேற்று அவருக்கே ஃபோன் பண்ணிட்டேன் இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்களில் எதெல்லாம் உண்மை எதெல்லாம் கற்பனை எனக்கே புரியலை சார் அப்படின்னு சொன்னால் மிக அற்புதமாக இருக்கிறது என்னென்னா கற்பனை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு கதாபாத்திரங்களுடைய உண்மைத்தன்மை கதாபாத்திரம் என்று சொல்லுவது நான் மனிதர்களை பற்றி மட்டும் சொல்லலை அதில் வரக்கூடிய பாம்பில் இருந்து தொடங்கி பறவையிலிருந்து மிருகத்திலிருந்து மரத்திலிருந்து செடியிலிருந்து கொடியிலிருந்து கொப்பிலிருந்து கொம்பிலிருந்து கொப்புனா என்ன கிளைனா என்ன கொப்பு தான் கொம்பாச்சாரம்லாம் வளர்க்க கொடுத்துட்டு போறார் அப்பப்போ போய் இது எல்லாவற்றுக்குமான சங்க இலக்கிய பாடர்கள் வழியாக அப்படி ஒன்று இருந்ததை நிறுவுகிறார் அந்த காலகட்டம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்குது அப்படிங்கிறது அதில் ஆச்சரியம் ஜஸ்ட் லைக் தட் ஒரு ஃபேன்டசி ஸ்டோரின்னு போகிறோம் அது குழந்தைக்கு கதை சொல்லுகிற போதும் விவரணையாக சொல்றதுன்னு ஒன்று இருக்குல்ல அந்த பறவை எப்படிப்பட்டது அதனுடைய தன்மை எப்படிப்பட்டது அது என்னவெல்லாம் சொல்லும் அதை ஒட்டிய நம்பிக்கை என்ன அதனுடைய சக்தி என்ன சுண்டா பூனை எப்படின்னு போன குட்டி பூனைன்னு சொல்லிவிட்டு முடிச்சிருக்கலாம் மண்டையெல்லாம் ஓடுது இந்த இப்போ அது எப்படி இருக்கும் ஒன்று வாங்கி வளர்த்துடலாமா இப்போ எங்கேயும் கிடைக்குமா ட்வெட் ஷாப்பில் ட்ரை பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பூனை எதற்காக வளர்க்கப்பட்டது என்பதற்கான விவரணையையும் அவர் சங்க இலக்கியத்திலிருந்து எடுத்திருக்கிறார் வாய் வழியாக வளர்ந்த இந்த கதையினுடைய பின்னணிகளையும் சேர்த்துருக்கார் ச கிரேட்டஸ்ட் மிக்சர் எவர் ஒரு ஃபுல் மீல்ஸ் ஒரு ஃபுல் மீல்ஸ்னு சொல்லுவாங்கல்ல வாய்வழியாக வளர்ந்த கதையும் அதுக்குள்ளே இருக்கிறது போ சங்கம் இருக்கிறது சங்கத்தமிழ்ந்து மீன் சங்க இலக்கியத்திலிருந்து பாடல்கள் சரியாக அதற்கான ஆதாரங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது கீழடி போன்ற ஆய்வுகள் இதற்குள் சொல்லியிருக்கிறார்கள் இதுபோக போதாக்குறைக்கு இவர் ஏழு ஆண்டுகள் இவர் ஆய்வு செய்து வெளியிட்ட ஒரு ஆய்வு கற்றை இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் இதை ஆய்வுக்கற்ற என்று எடுத்துக்கொள்ளலாம் ஆண்டர்ப்ரனர்ஷிப்புக்கான ஐடியாஸை சொல்கிற ஒரு புத்தகம்னு எடுத்துக்கலாம் போர் எப்படி இருக்குன்னு தெரியுமா தம்பி அப்படிங்கிறதுக்கான புத்தகமாக எடுத்துக்கொள்ளலாம் வீரனை போரால் வீழ்த்த முடியாது உன்னால் வஞ்சகத்தால் வீழ்த்த முடியும் அதை வச்சு தான்டா நீ வீழ்த்த முடியும்னு சொன்ன வீரம் மரபாக இருக்கலாம் தனிநபர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அரசியல் என்ன பேசுகிறது பல்வேறு கோணங்களில் பேசுகிறார் சில விஷயங்கள் இதில் எழுதி நான் எடுத்துகிட்டு வந்தேன் அது எல்லாத்தையும் இந்த மீடியா ஹவுஸ்சில் ஒரு பெரிய பிரச்சனை உண்டு நம்ம நிறைய பிளான் பண்ணிட்டு இருப்போம்ல அதெல்லாம் அவங்க ஏற்கனவே ஏவியாக போட்டுருவாங்க உட்காந்துக்கிட்டு எல்லா பேரையும் படித்து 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 மனப்பாடம் பண்ணி பரவாயில்ல மனப்பாடம் போனாலும் சொல்லிப்பிடுவோம் அப்படின்னு எழுதிட்டு வந்திருப்போம்ல அதுக்காண்டியாவது நான் சொல்லணும் கஷ்டப்பட்டு எல்லா பேரையும் எழுதிட்டு வந்ததுக்காண்டியாவது அதை சொல்லணும் இதில் சில பேர் சொல்லப்படலை அதில் ரொம்ப அழகான ஒரு பேர் சூழ்கடல் முதுவன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு ஒரு பிஸ்னஸ் எம்பையர் சூழ்கடல் முதுவன் எல்லாம் அடி எல்லாம் வளர்ச்சி பிடிச்சி அடிக்கிற ஆனந்த ஆனந்தவர்களின் ஒரு முறை ஒரு வார்த்தை வந்தது அப்போது ராக்கண்ணன் அவர்களிடம் கூப்பிட்டு அந்த வார்த்தைக்கான அர்த்தம் கேட்டேன் அதகலம் அப்படின்னு ஒரு வார்த்தை சில வார்த்தைகள் வந்து அப்படியே பார்க்குன்னு மனசு நிற்கும் அதகலம் அப்படின்னா அப்புறம் எனக்கு ஒரு விளக்கம் சொன்னார் அது உனக்கு எப்படி புரிய வைக்கிறது அடிச்சு பிடிச்சு துவைச்சி தூக்கி போட்டு மிதிச்சு எல்லாம் சேர்ந்த கலவை அது அப்படின்னார் அதுபோல் சூழ்கடல் முதுவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அதே போல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வானியல் அறிவு பெற்றவருக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய பேர் திசை வேலர் திசைவேலர் என்றொரு பெயர் வேள்பாரியின் தோழன் நீலன் உங்களுக்கு தெரியும் அப்புறம் வாரிக்கையன் தேக்கன் உதிரன் இரவாதன் காலம்பன் முடியன் நீலன் மனைவி மயிலா இந்த பேர் தான் எனக்கு பிடித்த ஒரு ஆதினியும் மயிலாவும் அவ்வளவு அழகாக பொருந்தும் பெயராக இருக்கிறது அதில் இன்னொரு இந்த பாத்திர படைப்புகளில் எந்த ஏற்றவோ இறக்கவோ இல்லை ஆண் எப்படி வீரமும் ஆளுமையும் அறிவும் கொண்டவனாக காட்டப்படுகிறானோ அதே போலத்தான் ஆதினியும் மயிலாவும் மற்றவர்களும் காட்டப்படுகிறார்கள் அவர்கள் சுதந்திரமானவர்களாக காட்டப்படுகிறார்கள் ஒரு தமிழ் பின்னணியிலிருந்து எழுதக்கூடிய தமிழர் வாழ்வியலிலிருந்து எழுதக்கூடிய ஒருவருக்கு இயல்பாக அது அமைதல் ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது அப்படித்தான் வரும் ஆனால் அவர்கள் சுதந்திரமான மனிதர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கபிலர் வருகிறார் நீலனிடம் பேசுகிறார் பாரியை பற்றி பேசுகிற போது நீலன் சொல்லுகிற இடத்திலேயே வேந்து போகிறார் நீலனே இப்படி பேசுகிறானே அப்போது பாரி எப்படி பேசுவான் அடுத்து மயிலா பேசுகிற போதெல்லாம் மயங்கி போகிறது கதை பாரியை சந்திக்கலாமா வேண்டாமா என்று ஒரு சந்தேகமே வரக்கூடிய அளவுக்கு பாரி பற்றி பேசுகிறது எனக்கு ஒரே சந்தோஷம் என்னன்னா எப்போதும் இந்த முதல்வரி மோடு நம்முடைய வாழ்க்கை பல நேரங்களில் முடிந்து விடுகிறதோ அப்படின்னு தோணும் வாழ்க்கையில் பல சிக்கல் முதல் வரியோடு முடிந்து போகும் நமக்கு பாரி அப்படின்னா என்ன வேள்பாரி வேள்பாரிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் முல்லைக்கு தேரியந்தான் பாரி இந்த வரியை ரெண்டு மார்க்குக்காக படிச்ச இடத்துல இந்த ஒத்த வரியை ரெண்டு மார்க்குக்காக படிச்ச இடத்துல அவன் கருணை மட்டும் கொண்டவன் அல்ல அவன் மாவீரன் இயற்கையின் மீது அன்பின் மீதும் அவ்வளவு கொண்டவன் மக்களின் சுதந்திரத்திற்காகவும் அவர்களுடைய மனதுக்காகவும் அவர்களுடைய நேர்மைக்காகவும் வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதன் அஞ்சான் அஞ்சன் ஒரு பெரிய போர் வீரன் அப்படிங்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்ததுன்னு இருக்கில்ல ஆக்சுவலாக ஒரு சமூகம் வளர அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரம் நம்ம முதல்வரியை தாண்டி நகரம் நமக்கு அது பெரும் சிக்கிறது உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எதுன்னு கேட்டால் பட்டு நம்ம இப்போ இந்தியான்னு சொல்லிவிட்டோம் ஆனால் இப்போ நம்ம ஃபஸ்ட் ப்ளேஸில் இருக்கிறதுனால அடுத்த இடம் அப்படின்னம்னா எல்லாருமே சொல்லிவிடுவோம் சீனா ஏன்னா ஏற்கனவே ஃபஸ்ட்டில் இருந்தான் ஓகே மூணாவது யார்னு கேட்டோம்னா முப்பது பேர்ல மூணு பேருக்கு தெரிஞ்சா பெருசு நம்ம அடுத்து தாண்டி போவே மாட்டோம் ஏன்னா நமக்கு தேவையில்லை நாலாவது அதுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை ஆனால் ஒரு சமூகம் அடுத்த கட்டத்தை நக நோக்கி முதல் முதல்கட்ட தகவலை தாண்டி போகணும் இந்த மாதிரியான புத்தகங்கள் அந்த மாதிரி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்த்துவது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது ஏற்கனவே பிரபலமாக இருக்கக்கூடிய வரலாறை தாண்டி சிலருடைய வரலா வரலாறை எடுத்து சொல்லுகிற போது ஏற்படுகிற நம்பிக்கையை இது விதைத்திருக்கிறது பாரி என்பது பெயர் அல்ல அது ஒரு நம்பிக்கை அது ஒரு குறியீடு அது ஒரு அடையாளம் அறத்தின் அடையாளம் அன்பின் அடையாளம் இயற்கை என்னும் கொடையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நெறிக்கான ஒரு அடையாளம் போல் ஒரு படத்தில் பஞ்ச் டைலாக் வைக்கிறதுலாம் உண்டு புத்தகம் முழுக்க பஞ்ச் டைலாக்ஸாக டைலாக்ஸ்ன்னு சொல்ல முடியாததில் பஞ்ச் வரிகளாக வைத்து கொண்டு இருப்பது அதான் நான் சொன்னேன் இந்த புத்தகத்தை அவர் வெவ்வேறு விஷயங்கள் அணுகியிருக்கார் குழந்தைக்கு கதை சொல்லுவது போல தான் அது எனக்கு இருக்குது அவருக்கு திடீர்னு ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டால் அது ஒரு கேரக்டர் அங்கே வந்துடுறார் அந்த கேரக்டர் அதை பேசும் அந்த கேரக்டருக்கு அதுக்கான டைனமிக்ஸையும் அவர் பில்ட் பண்ணிடுறார் எதையொன்றையும் தேவையாக மாற்றுவது தான் வணிகம் எதில் எழுதியிருக்குது வரலாறு பேசுகிற ஒரு புத்தகத்துக்குள்ளே இருக்கிற வார்த்தை எதையொன்றையும் தேவையாக மாற்றுவது தான் வணிகம் ராத்திரி ரெண்டு மணிக்கு ஃபோனை போட்டு பிரியாணி தின்னா தான் இட்ஸ் அ ப்ளெஸ்னு ஃபீல் பண்ணுற ஒரு உலகத்துக்கு சேதி இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பிருந்து வருகிறது த மோஸ்ட் கான்டெம்ப்ரரி ஒரு எழுத்து ரெலவெண்ட்டாக இருக்கணும் காலத்தை கடந்து அந்த காலத்தோடு அது தொடர்பு படுத்தணும் சமகால மனிதர்களின் உளவியலையும் அதன் சிக்கலையும் அவர்களுடைய வணிகத்தையும் அவர்களுடைய வாழ்க்கையும் அவருடைய அரசியலையும் அது தொடர்பு படுத்த வேண்டும் புத்தகம் முழுக்க அப்படியான கருத்துக்கள் தான் விரைவு அதை அதைத்தான் இந்த புத்தகத்துடைய சூட்சமாக நான் பார்க்கிறேன் ஒரு மேலாண்மை புத்தகம் என்று எடுத்து கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு மேலாண்மை புத்தகம் அரசியல் புத்தகம் எடுத்துக்கிட்டா அரசியல் புத்தகம் எல்லாத்தையும் தாண்டி இது சூ புத்தகம் எல்லாரும் சூவெங்கடேசனாக வெங்கடேசனாக ஸோ சோ இதுல இருக்கக்கூடிய முக்கியமான இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இன்றைக்கி இருக்கக்கூடிய கன்சூமரிங் ஆட்டிடியூட்டில் ஒரு மாலுக்கு நம்ம போகிறப்போ எதை வாங்கணும்னு போகிறோமோ அதை தவிர மீது எல்லாத்தையும் வாங்கிட்டு எதை வாங்க போனோமோ அதுக்காக பணம் இல்லாமல் திரும்ப வந்து நாளைக்கு போவமானு கேட்குற ஒரு ஊரில் இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப முக்கியமானதாகப்படுகிறது அதை வாரன் பஃபட் தான் சொல்ல வேண்டும் அவசியம் அவசியமில்லை ஒரு வரலாற்று நூல் வழியாக சு வெங்கடேசனும் சொல்லுவார் தேவையே இல்லாத பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி குவித்து இந்த வார்த்தை வந்த பிறகு தான் கவனிச்ச பிறந்துருந்துச்சி எல்லாத்தையுமே முக்கியமானதாகவே மாற்றி விற்றுருக்குறோம் லக்ஸுரின்னு ஒன்று இப்போ இல்லவே இல்லை எனக்கு இது வேணுமா வேணாமாங்கிறத பற்றி நான் முடிவே பண்ணலை இது உனக்கு வேணும் இல்லைன்னா அது உனக்கு கௌரவ குறைச்ச இல்லைன்னா உன்னை ஒருத்தனை மதிக்க மாட்டான் இல்லைன்னா உன் வாழ்க்கையை நிறைவடையாது பெரிதாக யோசீன்னு போனது போக பிக் சைஸ் கிங் சைஸ் லைஃப் வாழு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஒரு கன்சூமராக மாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ளே ஆன்லைனில் கார்ட்டிங் அப்படிங்கிறது டிசீஸாக மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் எல்லாத்தையும் எடுத்து காட்டில் போட்டுக்கிட்டே இருக்குது எதுக்கு வேணும் எதுக்கு வேணாம் எதுக்கு வேணும் வீட்டில் எந்த பொருள் வைக்க இடமே இல்லை இல்லை வீடு பெருசாக தான் இருக்குது தேவையில்லாமல் நிறையா பொருள் உள்ளே இருக்குது அத்தை வீட்டில் பார்த்தது சித்தி வீட்டில் பார்த்தது அது கூட அப்புறமா வாங்கிக்கலாம் நாத்தனார் வீட்டில் பார்த்தது எல்லாம் நாலு நாளைக்குள் வாங்கவில்லை என்றால் எங்கள் கௌரவம் தரிகிட்டு போகும் என்ற இடத்தில் இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது என்றையும் தேவையாக மாற்றுவது தான் வணிகம் இரண்டாவது ரொம்ப நுட்பமானது இது ஒரு பக்கம் ஒரு ஆண்டர்பன ஒரு ஒரு பிஸ்னஸ் அல்லது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு அட்வர்டைஸ்மிங் ஃபார்மெட் அல்லது கன்சூமரிசத்தை பற்றி பேசுகிறதுனா இன்னொன்று ஈகை அற்புதத்தை பேசுகிறது அவர் வள்ளல் தன்மை கொண்ட மனிதர் ஓகே பாரியும் வள்ளல் தன்மையும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது முல்லைக்கு தேரின் பாரி அப்படின்னு சொல்லியிருக்கோம் ஆனால் அதை ஒட்டி சில கேள்விகள் இருக்குல்ல அந்த மயிலால் பாரிக்கு என்ன ஆக போகுது மயிலால் பாரிக்கு ஒன்றும் ஆக போகிறது ஒருவேளை பக்கத்து நாட்டு மன்னனாக இருந்தாலும் நாளைக்கு பஞ்சாயத்து இருந்தால் பார்டர் நின்று பேசிக்கொள்வதற்கு அது தேவைப்படலாம் இல்லை ஒரு மாபெரும் வணிகராக இருந்தால் ஏதோ ஒரு வகையில் அரசாங்கத்துக்கு ஒரு டொனேஷன் கொடுப்பாருனா அது கொஞ்சம் அமைதியாக இந்த வைத்துக்கொள் தேகரை நாளை தான் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் எதுவுமே கிடையாது பாரி யாரென்றே அந்த மயிலுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை அந்த மயில் யாரென்றும் பாரிக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை இரண்டாயிரம் வருடங்களுக்கு பிறகு அவரை பற்றி மேடையிலே கோபிநாத் பேசும்போது இதை குறிப்பிடுவார் என்று ஒரு நாளும் பாரிக்கும் மயிலுக்கும் தெரிந்திருக்காது சூ வெங்கடேசனுக்கே தெரிந்திருக்காது இல்லையா அதைத்தான் அங்கே அழகாக அவர் சொல்கிறார் வல்லல் தன்மை என்பது வள்ளல் தன்மை என்பது நிர்வாகத்திறன் அல்ல அது குழந்தையின் குரல் கேட்ட கணத்தில் பால் கசியின் தாயின் மார்பை போன்றது அது அப்படி வரணும் அப்படின்னு அது கணக்கு போட்டு பண்ணுற வேலையெல்லாம் கிடையாது இதை செய்தால் இது நடக்கும் இதன் வழியாக இதை உருவாக்கி கொள்ள முடியும் இதை நம்ம செஞ்சோம்னா ஏன்னா இப்போ வள்ளல் தன்மையெல்லாம் நம்ம அப்படித்தான் வச்சுருக்கணும் ரொம்ப ஜெனரஸ் ஐயாயிரத்தி ஒரு ரூபா மைய அழுத்தம் ஜெனரஸாக இருக்குது ஏன் கஷ்டப்படுறாங்க ம் பத்தாயிரத்தி ரெண்டு அது கட்டாயம் வரும் நமக்கு கணக்கு தெரியும் இல்லையா நூறு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டு முன்னூறு போட்டா இருக்கிற கதையெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வள்ளல் தன்மை என்பது இயல்பாக வரக்கூடிய ஒரு குணம் ஒரு தாயினுடைய குணத்தை போன்றது அப்படிங்கிற ஒரு அந்த உணர்வு இருக்குல்ல வல்லல் தன்மை நிர்வாகத்திறன் அது பிளான் எல்லாம் செஞ்சிடலாம் முடியாது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல அது ஒரு இயல்பாக வரக்கூடிய குணமாக இருக்க வேண்டும் தமிழ் இருக்கிறது அப்படித்தான் இருந்திருக்கிறது அப்படின்னு இப்போது நம்மகிட்ட வள்ளல் தன்மை இருக்கிறது ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் மாறி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதனால் எனக்கு பலன் கிடைக்கும் இந்த சொந்தக்காரனுக்கு நான் இதை செஞ்சால் எனக்கு பலன் கிடைக்கும் அல்லது என் நண்பனுக்கு நான் இது செஞ்சால் பலன் கிடைக்கும் நம்மளுடைய நெட்ஒர்க்கிங் நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தின் பின்னாலே வெள்ளல் தன்மை எதுவும் கிடையாது எல்லாமே இன்றைக்கி ஒன்று செஞ்சால் நாளைக்கு நமக்கு கிடைக்கும் ஒன்று போட்டால் ரெண்டு கிடைக்குமா ரெண்டு போட்டால் நாலு கிடைக்குமாங்கிற கணக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய காலக்கட்டத்தில் வெள்ளல் தன்மைக்கான ஒரு டெஃபனேஷன் இதில் வெளியாக சொன்னது போல் தெரிகிறது வல்லு நம்ம இதில் ஏற்கனவே பல வார்த்தைகள் இருக்குது இடது கொடுக்கறது கொடுக்குறது இன்னும் வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு தெரியக்கூடாது அப்படின்னா பல வார்த்தைகள் இருந்தாலும் கூட எனக்கு ரொம்ப நுட்பமான விஷயமாக தெரிந்தது மூணாவது தீமையை கனப்பொழுதில் மாற்ற முடிகிற வல்லமை வார்த்தைகளுக்கு உண்டு அடையப்பா எனக்கு அது ரொம்ப பர்சனலாக ஆச்சு நிறைய வார்த்தைகளை கோர்த்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தும் வேலை எனக்கு உண்டு வார்த்தைகள் எவ்வளோ வலிமையானது என்று நான் அறிவேன் ஒரு நீரான நிகழ்ச்சியில் ஒரு அம்மா வந்து சொன்னாங்க உங்களை நெகிழ வைத்த வார்த்தைகள் எந்த வார்த்தையை போட்டு நீங்கள் கண்ணீர் விட்டு அழுதீர்கள் அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க நான் ஒரு பகுதியில் குடியிருந்தேன் எதிர் வீட்டில் ஒரு அம்மா இருப்பார் எப்போதாவது பார்க்கிற போது பொண்ணை கேட்கக்கூடிய ஒருவர் அவ்வளோதான் நானும் என்னுடைய அப்பாவும் மட்டும் இருந்தோம் திடீரென்று ஒரு நாள் அப்பா இறந்து போகிறார் அந்த பொண்ணுக்கு என்ன செய்யணுன்னு தெரில அப்படியே உட்காந்து அப்படியே உட்காந்துருக்காங்க அப்பா இறந்துட்டார் என்ன செய்கிறது யார் அணுகிறது ஒன்றுமே தெரியல ஏதோ ஒன்று தெரியுது பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சு எழுத்து விட்டுலேருந்து அந்த அம்மா வராங்க அது வரைக்கும் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு கிடையாது முகமன் மட்டும் சும்மா பார்ப்பாங்க அவ்வளவு அவங்கள பார்த்தவனே இவங்க கட்டி பிடிச்சி அடறாங்க எனக்கு என்ன சரினு தெரியலன்னு சொன்னப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம் கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவ்வளோதான் ஒத்த வார்த்தை கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேங்கிற அந்த ஒத்த வார்த்தையை பத்தாண்டுகளுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியில் சொல்கிறார் வேர்ட் அஸ் அ கேரக்டர் வேர்ட் எஸ் அன் இமோஷன் பல உறவுகள் பிரிந்தது வார்த்தைகளில் தான் பல மன்னிப்புகள் நடந்தது வார்த்தைகளில் தான் மிகப்பெரிய விளக்கங்கள் கொடுத்த பிறகுலாம் நடந்த மன்னிப்பை விட தெரியாமல் செஞ்சிட்டேன் சார் சொன்ன ஒத்த வார்த்தைக்காக மன்னிச்சு தான் கோடி பேர் தெரியாமல் செஞ்சிட்டேன்னு சொல்கிறவங்க என்னடா பண்ணணும் தெரியாமல் செஞ்சிட்டேங்கிறது அவ்வளோ பெரிய பெரிய என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறதுக்கு அவ்வளோ பெரிய வார்த்தை வார்த்தைகளுக்கு வலிமை உண்டு அதுவும் தமிழினுடைய வார்த்தைகளுக்கு கேரக்டரே உண்டு கோபங்கிற வார்த்தையை நீங்கள் சாந்தமாக சொல்லவே முடியாது ஆத்திரம் வருது அப்படின்னு தான் சொல்ல முடியும் கத்தாரா அப்படிங்கிறது கத்தி தான் சொல்லுவாங்க கவனிச்சிருக்கீங்கன்னா இல்லையா அமைதியாக இரு சொல்ல அமைதியாகிடும் ரகசியம் பேசல ரகசியம் ஒரு விஷயம் ரகசியமாக சொல்கிறேன் மைக்கில் சொல்லினே மெதுவாக பேசுவாங்க கவனிச்சிருக்கீங்களா வேர்ட் ஆஸ் அ கேரக்டர் ஒரு தீமையை மாற்றக்கூடிய கனப்பொழுதில் மாற்றக்கூடிய வல்லமை வார்த்தைகளுக்கு உண்டு ஒரு ஆட்டோக்கார அண்ணன் வராரு நம்ம டூ வீலரில் ஒருத்தர் போகிறோம் படக்குன்னு போதும் சண்டை வரப்போ முதல்ல ரெண்டு பேருமே சொல்லுவோம் ஓ மேலே தான் தப்புன்னு இது நமக்கு பழக்கம் இறங்கின நீ தான் தப்பு பண்ணேன்னு சொல்லிவிட்டால் நான் தப்பு பண்ணலன்னு அர்த்தம் ஆனால் அந்த கோபத்தில் நீங்கள் இறங்குறப்ப டக்குன்னு அந்த டூ வீலரில் வர்ற தம்பி அண்ணே சாரினேன்னு ஒத்த வார்த்தை சொன்னால் சரிப்பாப்பா அப்படின்னு முடிஞ்சு போச்சு ஒரே வார்த்தை தான் அவர் யாருன்னு எனக்கு தெரியாது நான் இறங்கியதில் ஒரு ரெண்டு அடி அடிக்கணும்னு நினச்சி கூட இறங்கியிருப்பார் அவர் ஒத்த வார்த்தை தான் பத்தாண்டுகளாக விரோதம் பதினைந்து ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை இல்லை ஏதோ ஒரு கல்யாண வீட்டில் புது நிகழ்ச்சியில் இரண்டு குடும்பமும் சந்திக்கிறது நீ சத்தா நான் வரமாட்டேன் நான் சத்தா நீ வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை முறைக்குள் சண்டைக்குள் இருந்த குடும்பம் ரெண்டு பேரும் நேர் தான் சந்திச்சு விட்டாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல இந்த பக்கத்தில் இருக்கவர் அவர் எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாமல் நல்லா இருக்கியான்னு ஒரு வார்த்தை கேட்டுவிட்டார் அவ்வளோதான் கட் பண்ணோம்னா பந்தியில் ரெண்டு பேரும் கரிசோர் சாப்பிட்டுருக்காங்க ஆமாம் பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம எதுக்குடா சண்டை போட்டோம் சண்டை எதுக்கு போட்டோம்னே தெரியல ஒத்த வார்த்தை பேசி முடிச்சிட்டு போயிடுச்சு நல்லா இருக்கியாங்கிற ஒரு வார்த்தை நிச்சயமாக மாத்தும் தீமையை கனப்பொழுதில் மாற்ற முடிகிற வல்லமை வார்த்தைகளுக்கு உண்டு அப்படிங்கிற இந்த ஒரு அந்த பஞ்ச் டயலாக் அப்படின்னு சொல்லுவேன் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதே போல் மண் என்பது போரால் கிடைக்கும் மனம் என்பது உயிரால் தான் உங்கள் அதிகாரத்தின் வழியாக நீங்கள் ஒன்றை எக்ஸிக்யூட் பண்ணிட முடியும் ஆனால் மக்களின் மனதை தான் உலகத்தின் ஆகப்பெரிய அதிகாரம் ஒரு போருக்கான ஒரு அரசியலுக்கான ஒரு நீதிக்கான ஒரு அறத்துக்கான ஒரு ஒரு கூற்றை சொல்லுதல் ஒன்று இருக்குல்ல மண் என்பது போரால் கிடைக்கும் மனம் என்பது உயிரால் தான் மனிதனுடைய மனத்தை வெல்லுவது தான் அது அது கம்பெனியாக இருந்தாலும் சரி மீடியாவாக இருந்தாலும் சரி அரசியலாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரிதான் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி ஒருத்தன் வந்து வேலையை வாங்கிடலாம் ஆனால் இன்வால்மெண்ட் உங்களால் ஒரு நாள் வாங்கிடவே முடியாது உங்கள் கையில் அதிகாரம் இருக்கிற காரணத்தினால் இதை செய் நீ என்று உத்தரவிட்டு விடலாம் அந்த வேலையும் கூட நடந்து விடலாம் ஆனால் அது முழு மனதோடு நடந்ததா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறார் இப்படி நடுக போய்கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொன்றை சொல்லிக்கொண்டே இருக்கிறார் இப்போ நாலு டைமென்ஷன்லாம் எடுத்ததுக்கான காரணம் ஒன்று போரை பேசுகிறது இன்னொன்று வாழ்வியலை பேசுகிறது இன்னொன்று வணிகத்தை பற்றி பேசுகிறது இன்னொன்று சமகாலத்தை பற்றி பேசுகிறது எல்லாமே ரெலவெண்ட்டாக இருக்குது அதனால தான் நான் சொன்னேன் இவர் பாரியின் கையையும் அவ கபிலரின் கையையும் பிடித்துக்கொண்டு கூடவே நம்மையும் அழைத்து கொண்டே போகிறார் பின்னால் போகிற ஒவ்வொருவரும் அதுக்குள்ளே போகிறோம் காடு மலையெல்லாம் ஏறி இறங்குகிறார் சூவங்கடேசன் கூடவே நம்மை அழைத்து கொண்டு போகிறார் ஆனால் சற்றும் கலைப்பாக இல்லை புத்தகத்தை மூடி வைக்க மனசே வரவில்லை எனக்கு இந்த புத்தகம் பரிசாக கிடைக்கும் ஒரு புத்தக கண்காட்சியில் பேச போன போது இந்த இரண்டு தொகுப்பையும் என்னிடம் கொடுத்தாரு நான் போட்டோக்கு போஸ்க்குறது இப்படி பிடிச்சி பிடிப்பேன்னா படக்கம் முடிக்க கீழே போயிட்டேன் என்னோட இவ்வளோ வெயிட்டாக இருக்குது இந்த ஒரு புத்தகம் அப்படின்ட்டு அவ்வளோ வெயிட் இருக்க தானே செய்யும் எத்தனை உணர்வுகளை தாங்கி இருக்கிறது அந்த புத்தகம் எவ்வளவு கவலைகளையும் போரையும் வஞ்சகத்தையும் மன்னிப்பையும் காதலையும் ஐயோ பெரிய பெரியதலை இவ்வளோ அழகாலாம் சொல்லிடலாம் ரொம்ப நாளாச்சு சார் ரொம்ப மகிழ்ச்சி இந்த மாதிரியான நிகழ்ச்சியில் வந்து பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்ததற்கு மற்றவர்களும் பேசுவதற்கான எனக்கு ஒரு இருபது நிமிடம் கொடுத்துருந்தாங்க அதனால இதோட இந்த இடத்துக்கு வரணும்னு பட் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் இதோட ஓவியங்கள் ஐயா மணியன் செல்வம் அவர்களுக்கு உண்மையிலேயே இனிமேல் என்ன வேணாலும் வரட்டும் ஏஐ வரட்டும் இதெல்லாம் வரட்டும் இந்த ஸ்ட்ரோக்கை யாராலையும் கொண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியல கண் முன்னால் வந்து இருக்கிறாள் ஆதினி ஒவ்வொருத்தரும் கண் முன்னால் வராங்க பாரி அந்த லுக் அண்ட் ஃபீல் பாருங்க இந்த இவர் எப்படி இருப்பார்னு எப்படி இது பண்ண முடியும் இது எல்லாவற்றையும் விட ஒன்று என்னன்னா தான் உணர்ந்த ஒன்றை தான் நேசிக்கிற ஒன்றை தான் நம்புகிற ஒன்றை தான் பார்த்த ஒன்றை தன்னுடைய கற்பனையெல்லாம் தாண்டிய ஒன்றை தன்னுடைய கட்டற்ற சுதந்திரமான கற்பனையால் கிடைத்த உணர்வையும் தகிப்பையும் அந்த வாந்த தன்னுடைய வாசகனுக்கு கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஒரு எழுத்தான எளிதான விஷயமல்ல அது மிக இயல்பாக வாய்த்திருக்கிறது சு வெங்கடேசன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சார் பாரியின் வாசகர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் நன்றி